Coimbatore மாநகராட்சிக்குட்பட்ட வடக்கு, கிழக்கு, மேற்கு மற்றும் மத்திய மண்டலங்களில் ரூபாய் 6 கோடியே 66 லட்சம் மதிப்பீட்டில் புதிய வளர்ச்சித் திட்டப் பணிகளும், 2 கோடியே 52 லட்சம் மதிப்பில் முடிவுற்ற திட்டப் பணிகளும் துவங்கப்பட்டன. இந்நிகழ்வில் கோயம்புத்தூர் நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் கணபதி ப. ராஜ்குமார் அக்டோபர் 6 அன்று மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன், மாநகராட்சி ஆணையாளர் மா. சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் முன்னிலையில் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். தமிழ்நாடு முதலமைச்சரின் வழிகாட்டுதலின்படி கோயம்புத்தூர் மாநகராட்சியின் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் புதிய வளர்ச்சித் திட்டங்கள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வடக்கு மண்டலத்தின் கணபதி மாநகராட்சி ஆரம்ப பள்ளிக்கு நாடாளுமன்ற நிதியில் ரூபாய் 18,50,000 மதிப்பில் நுழைவாயில் மற்றும் கூட்டரங்கு கட்டும் பணி, மாநகராட்சி பொது நிதியில் ரூபாய் 19 லட்சம் மதிப்பில் கூடுதல் வகுப்பறை கட்டும் பணி துவங்கப்பட்டது. அதேபோல சிவானந்தபுரம் ஆரம்ப பள்ளியில் ரூபாய் 8 லட்சம் மதிப்பில் கூடுதல் வகுப்பறைகள், பீளமேடு மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் 45,10,000 மதிப்பில் கூட்டரங்கு கட்டும் பணிகள் துவங்கப்பட்டன. கிழக்கு மண்டலத்தில் உப்பிலிப்பாளையம் நடுநிலைப் பள்ளியில் ரூபாய் 30 லட்சம் மதிப்பில் சமையலறை மற்றும் சுற்றுச்சுவர் கட்டும் பணி துவங்கியது. மத்திய மண்டலத்தில் ராஜா வீதி, கேஜி வீதி, ஒப்பணக்கார வீதி இணைப்பு பகுதியில் ரூபாய் 15 லட்சம் மதிப்பில் மழைநீர் வடிகால் அமைப்பு பணி தொடங்கப்பட்டது. மேற்கு மண்டலத்தில் கே கே புதூர் பகுதியில் ரூபாய் 1 கோடியே 30 லட்சம் மதிப்பில் நகர்நல வாழ்வு மையம், வடவள்ளி பேருந்து நிலையத்தில் ரூபாய் 5 லட்சம் மதிப்பில் பெண்களுக்கான she toilet கட்டும் பணிகளும் துவங்கப்பட்டன. மேலும் சம்பத் வீதி அருகே சங்கலூர் பள்ளத்தில் 1 கோடி ரூபாய் மதிப்பில் 10 மீட்டர் நீளம், 7.9 மீட்டர் அகலத்துடன் புதிய ரெயின்ஃபோர்ஸ்டு கான்கிரீட் பாலம் கட்டும் பணி தொடங்கப்பட்டது. இதனுடன் இயக்குதல் மற்றும் பராமரிப்பு நிதியின் கீழ் 97 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய பாலம் என மொத்தம் 2 கோடியே 53 லட்சம் மதிப்பிலான முடிவுற்ற திட்டப் பணிகளையும், ஆக மொத்தம் 9 கோடியே 19 லட்சம் மதிப்பிலான வளர்ச்சி திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்தார். முன்னதாக கோயம்புத்தூர் மாநகராட்சி வார்டு எண் 32க்குட்பட்ட பகுதியில் தனியார் PSG மருத்துவமனை மற்றும் அறக்கட்டளை ரூபாய் 1200 லட்சம் மதிப்பில் புனரமைத்த பூங்காவையும், ரத்தின நகர் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் ஜிடி நாயுடு அறக்கட்டளை நிதியில் ரூபாய் 20 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட ஸ்டெம் லேப் ஆய்வகத்தையும் மேயர் மற்றும் மாநகராட்சி ஆணையாளர் முன்னிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் திறந்து வைத்தார். இந்நிகழ்வுகளில் தலைமை பொறியாளர் விஜயகுமார், நகர்நல அலுவலர் மோகன், மண்டல குழு தலைவர் வே. கதிர்வேல், லக்ஷ்மி இளஞ்செல்வி கார்த்திக், கே.ஏ. தேவயானை தமிழ்மறை, மீனா லோகு, மத்திய உதவி ஆணையர்கள் முத்துசாமி, துரைமுருகன், நித்யா, துணை மாநகர பொறியாளர் இளங்கோவன், செயற்பொறியாளர் கருப்பசாமி, உதவி செயற்பொறியாளர்கள் சத்தியமூர்த்தி, ஹேமலதா, ராஜேஷ் கண்ணா, சவிதா, மாமன்ற உறுப்பினர்கள் சரண்யா, பழனிசாமி என்கிற சிரவை சிவா, புஷ்பமணி, சித்ரா வெள்ளியங்கிரி, குமுதம் குப்புசாமி, பேபி சுதா, அன்னக்கொடி, கிருஷ்ணமூர்த்தி, சிவா, மனோகரன், வைரமுருகன், கலாவதி, குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் ஜெயலலிதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.